அனைவருக்கும் ஆனந்தமான இறை வணக்கம். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும். ஆன்மீக சிவசொந்தங்களே, இந்த ஆடியோ பதிவு பெண்களுக்கான ஆடியோ பதிவு. ஆண்களுக்கும் இது உபயோகமாக இருக்கும், குறிப்பாக பெண்களுக்கு. சமையலறையில் நீங்கள் செய்யும் இந்த தவறால் உங்கள் குடும்பத்திற்கு மென்மேலும் கஷ்டங்கள் வரலாம். இது ஒரு விழிப்புணர்வு அல்லது எச்சரிக்கை பதிவுன்னு நீங்கள் வச்சுக்கலாம். பெண்களுக்கான ஒரு அற்புதமான ஆலோசனை. அன்பு சொந்தங்களே, 2025ஆம் ஆண்டு உங்களுக்கு யோகமான ஆண்டாக இருக்க நமது அறக்கட்டளை 2 அற்புதமான வாட்ஸ்அப் குழுக்களை தொடங்க போகிறோம். தினம் ஒரு மந்திரம் 2025ங்கிற ஒரு குழு. அந்த குழு மூலமாக ஒவ்வொரு மாதத்துலையும் ஒரு குறிப்பிட்ட நாளில் மொத்தம் 2 தேதி கொடுப்பேன் பெண்களுக்காக. அதில் ஏதாவது ஒரு தேதியில் ஐஸ்வர்ய லட்சுமி பூஜை உங்கள் வீட்டில் செய்யணும். அந்த பூஜை எப்படி செய்யணுங்கிறத அந்த குழுவில் சொல்லி கொடுப்பேன். அதே மாதிரி ஒவ்வொரு மாதமும் 21 பணவசிய சூத்திரங்களை பணவசிய பயிற்சி 2025 என்ற வாட்ஸ்அப் குழுவில் சொல்லித்தர போகிறேன். மொத்தம் 2 வாட்ஸ்அப் குழு. இந்த குழுவில் சேரக்கூடியவங்களுக்கு ரொம்ப அற்புதமான தெய்வீக வசிய சக்தி கொண்ட விலை மதிப்பே இல்லாத ஒரு பிரசாதம் வழங்க போகிறேன். இதை பற்றிய விளக்கங்கள் தேவைன்னா என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு ஹாய்னு ஒரு மெசேஜ் பண்ணுங்கள், அல்லது வணக்கம்னு ஒரு மெசேஜ் பண்ணுங்கள். முழு விளக்கத்தை தரேன். விருப்பம் இருந்தால் குழுவில் இணைந்து பயன்பெறுங்கள். உங்கள் வீட்டு சமையலறையில் நான் சொல்லும் இந்த 3 பொருட்களை சிந்தினால் அல்லது தவறி கீழே போட்டா உங்க குடும்பத்துக்கு கஷ்டங்கள் நிச்சயமாக வரும் என்பது அர்த்தம். எனவே இந்த 3 பொருட்களை கையாளும் பொழுது கூடுதல் கவனம். அதுதான் உங்களை பயமுறுத்தணும் அப்படிங்கிறதுக்காக இந்த ஆடியோ பதிவு இல்லை, கூடுதல் கவனம். இந்த 3 பொருளையும் எடுத்து நீங்கள் பயன்படுத்துறீங்கன்னா ரொம்ப கவனமாக பேசிக்கிட்டே வேலை செய்யாமல் அதை மட்டும் கவனமாக எடுத்து பயன்படுத்திட்டு எந்த இடத்துல எடுக்கிறீங்களோ அந்த இடத்துல கொண்டு போய் பத்திரமா வைக்கணும். இந்த 3 பொருள் சிந்தினாலோ, இந்த 3 பொருளை கீழே நீங்கள் சிதற விட்டாலோ அல்லது தவறி கீழே போட்டாலோ கஷ்டம் வரும். அது என்ன பொருள் தெரியுமா? உங்கள் வீட்டு சமையலுக்கு பயன்படுத்தக்கூடிய எண்ணெய். இந்த எண்ணெயை ரொம்ப கவனமாக நீங்கள் கையாளணும். மகாலட்சுமியின் அம்சம். இந்த எண்ணெயை நீங்கள் சிந்தக்கூடாது, வீணடிக்கக்கூடாது, ரொம்ப கவனமாக பார்த்துக்கணும். இரண்டாவது உப்பு. சமையலுக்கு பயன்படுத்தக்கூடிய உப்பை சிந்துறது அப்படிங்கிறது குடும்பத்துக்கு கஷ்டத்துக்கு மேலே கஷ்டத்தை சேர்க்கும். உப்பை கவனமாக கச்சிதமாக கையாளுங்க. மூணாவது பொருள் கடுகு. சமையலுக்கு பயன்படுத்தும் கடுகு கீழே சிதறவிடக்கூடாது, கை தவறி கீழே போட்டுறக்கூடாது. இந்த 3 பொருட்களை நீங்கள் கவனமாக கையாள வேண்டும் என்பதை இந்த ஆடியோவின் மூலமாக உங்களுக்கு ஒரு ஆலோசனையாக பதிவிடுகின்றேன். அன்பு சகோதரிகளே, இந்த ஆடியோவை, இந்த ஆலோசனையை உங்களுக்கு தெரிந்த சகோதரிகளுக்கும் பகிர்ந்து கொள்ள வேண்டும் என்று அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன். இந்த மாதிரி உங்களுக்கு தேவையான தகவலை தொடர்ந்து பதிவிடும் நமது Anandha oli Foundation YouTube சேனலை இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணல, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய அந்த பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. ஆளுங்கிற அந்த ஆப்ஷனையும் செலக்ட் பண்ணிக்கோங்க. அன்பு சொந்தங்களே, நமது ஆனந்த ஒளி அறக்கட்டளை ஒவ்வொரு நாளும் அன்னதானங்களை சிறப்பாக செஞ்சுட்டு இருக்கோம். இந்த அன்னதானத்துக்கு நிதி திரட்ட Anandha oli Traders என்ற ஒரு நிறுவனத்தை தொடங்கி உங்க வீடே தெய்வம் குடியிருக்கும் கோயிலாக இருப்பதற்கு விளக்கேற்றும் எண்ணெய் தயார் பண்ணி கொடுத்துட்ருக்கேன். நெய், நல்லெண்ணெய், தேங்காய் எண்ணெய் மற்றும் 9 தெய்வ வசிய பொருட்களை கொண்டு தயாரித்த விளக்கேற்றும் எண்ணெய். அதே போல் இன்னொரு அற்புதமான பொருள் ஐஸ்வர்யம் வீடு துடைக்கும் தெய்வீக தூள். வீட்டு வாசல் தெளிக்கும் தண்ணீர்ல ஒரு ஸ்பூன் இந்த தூளை கலந்து தினமும் வாசல் தெளிக்கணும். அதே மாதிரி வீடு துடைக்கும் பொழுது வீடு துடைக்கும் தண்ணீரில் 2 ஸ்பூன் இந்த தெய்வீக தூளை கலந்து துடைக்கணும். உங்க வீட்டில் எந்தவித எதிர்மறை சக்திகளும் இருக்காது. இந்த பொருட்கள் உங்களுக்கு தேவையான வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். அதனுடைய விலை விவரங்கள் தரப்படும். மீண்டும் அடுத்த ஒரு பதிவில் சந்திக்கின்றேன். ஆனந்த மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும்.